கால் மேலே கால் போட்டு உட்கார்றப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சயாட்டிக் நர்வ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கம்ப்ரெஸ் ஆகும், அதோடைய ரத்தோட்டம் குறைய ஆரம்பிக்கும். மசில்ஸ் வந்து சுருக்கம் ஏற்படுறப்போ ஒரு சைடு அப்படியே போனை வந்து அப்படியே நம்மளுக்கு வளைக்கக்கூடிய தன்மையையும் அது வந்து வச்சுருக்கும். இந்த எலும்பில் ஆரம்பித்து அந்த எலும்பில் முடியும், இந்த எலும்பில் ஆரம்பித்து அந்த எலும்பில் முடியும். அப்படி இருக்கிறப்போ நம்ம அந்த கண்டிஷன்லாம் பார்த்திங்க அப்படின்னா போய் நரம்பை போட்டு நல்லாவே அழுத்த ஆரம்பிக்கும். உடனே அங்கே வலி வர ஆரம்பிச்சிடும், மரத்து போக ஆரம்பிச்சிடும் கால். அதுக்கப்புறமா காலையே எடுத்து வைக்க முடியாத அளவுக்குலாம் வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து உருவாகிறதும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஷோல்டர் பேக்கு நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. ஷோல்டர் பேக்கில் வந்து கண்ட கண்ட திங்ஸ் எல்லாம் போட்டு நிறைய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நிறைய வெயிட்டை வந்து ஷோல்டர் பேக்கில் போட்டு நம்ம அதை வந்து கேரி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இப்போ காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா சிட்டி சைட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து டூ வீலர் ட்ராவலும் ஜாஸ்தியாக இருக்குது. ஷோல்டர் பேக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய ஒரு மூட்டையை வந்து தோளில் வந்து சுமந்துக்கிட்டே போயிட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து ட்ராவல் டூ வீலர் ட்ராவல் பண்ணுறப்போ அதுவும் நம்மளுக்கு பின்னாடி இழுத்து ஒரு ஸ்ட்ரெயின் ஆகும். அதுக்கப்புறம் ஏதாவது அப்போ என்ன ஆகும்னா ஒரு சைடு வந்து அவங்களுக்கு வெயிட்டும் இழுத்துக்கிட்டு இருக்கும், ஜெர்க்கும் வந்து இருக்கிறப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே நம்மளுடைய பேக் போனும் நம்மளுக்கு வந்து கம்ப்ரெஸ் ஆகும், அங்கேயும் நம்மளுக்கு ஜெர்க் ஏற்படும். அதுலேயும் கூட சில பேர்த்துக்கு நாள் பட நாள் பட இதே மாதிரி ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் நம்ம டெய்லி டெய்லி நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறப்போ ஈஸியாக நம்மளுக்கு பேக் போனில் வந்து பெயின் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நார்மலாக ஐடி பீப்புளாக இருக்கட்டும், ஆஃபீஸில் வந்து உட்காந்து வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகு வலி வந்து ஈஸியாக வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்குது. அது சீக்கிரமாக வரவும் செஞ்சிருது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம ஒரு கண்டினியூஸாக வந்து நம்ம ஒரு eight hours to twelve hours நம்மளுக்கு உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அப்போது கண்டினியூஸாக நம்ம வந்து உட்காந்து வேலை பார்க்குறோம் பார்த்திங்களா, அந்த ஒரு ஸ்ட்ரெயின்னாலேயும் நம்மளுக்கு முதுகு தண்டோட வலிகள் வந்து ஏற்படும். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டினியூஸாக அப்படி உட்காந்து வேலை பார்க்காம ஒரு twenty minutes once, half an hour once ஒரு சின்ன பிரேக் மாதிரி எடுத்துக்கிட்டு லைட்டாக நம்மளுடைய பாடி எல்லாத்தையும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெச்சப் பண்ணிட்டு வந்துட்டோம்னாவே நம்மளுக்கு அந்த பெயின் ஃபுல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதையும் மீறி சில பேர்லாம் பார்த்திங்க அப்படின்னா சேரில் வந்து இப்படி சாஞ்சு உட்காந்துருப்பாங்க, அப்படி சாஞ்சு உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வந்து சேரே ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். ஒரு மாதிரி வசதி இல்லாத சேரில் வந்து உட்கார்றப்போ என்ன ஆகும்னா பேக் போன் பெயின் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது மாதிரி நாள் பட டெய்லி அவங்க கண்டினியூஸாக இதே ஆக்டிவிட்டீஸை பண்ணிகிட்டு இருக்கப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சாஞ்சு உட்காந்துருப்பாங்க, அப்படி சாஞ்சு உட்காந்துருப்பாங்க, கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணுறப்போ கால் மேலே கால் போட்டு உட்கார்றப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சயாட்டிக் நர்வ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கம்ப்ரெஸ் ஆகும், அதோடைய ரத்தோட்டம் குறைய ஆரம்பிக்கும். இதை நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கிறப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து முதுகு தண்டுவடத்தில் நம்மளுக்கு பாதிப்பு வந்து ஏற்படும். அப்படியே ஒரு சைடு அப்படியே சாஞ்சே உட்காந்துருக்காங்க. அப்படி சாஞ்சே உட்காந்துருக்கிறப்போ அவங்க போஸ்டர் மாறி போய் உட்கார்றப்போ ஒரு சைடு வந்து நல்லா மசில்ஸ் வந்து விரிஞ்சிருக்கும், ஒரு சைடு மசில்ஸ் வந்து சுருங்கி இருக்கும். சுருங்கி இருக்க சைடு பார்த்திங்க அப்படின்னா ரத்தோட்டம் வந்து நம்மளுக்கு குறைவாக இருக்கும். விரிஞ்சிருக்க சைடு கொஞ்சம் நல்லா ரத்தோட்டம் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா இப்படி நம்ம சாஞ்சு இப்படி வளைஞ்சு உட்காடுறோம் அப்படின்னா இந்த சைடு வந்து நம்மளுக்கு சுருங்கிரும். அப்போது சுருங்கின சைடு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மசில்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டைட்டாகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க ஆரம்பிக்கும். நம்ம இப்படியே சாஞ்சு சாஞ்சு உட்காந்துட்டு இருந்தோம்னா இங்கிட்டு வந்து இழுக்க ஆரம்பிக்கும். அப்படி மசில்ஸ் இழுக்கும் போது தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்து உருவாகுது. ஏன்னா மசில்ஸ் வந்து சுருக்கம் ஏற்படுறப்போ ஒரு சைடு அப்படியே போனை வந்து அப்படியே நம்மளுக்கு வளைக்கக்கூடிய தன்மையையும் அது வந்து வச்சுருக்கும். ஒவ்வொரு மசில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஆரம்பிக்கிற இடமும் ஒரு எலும்பு பகுதிகளில் இருந்து தான் ஆரம்பிக்குது. அது முடிகிற இடமும் எலும்பு பகுதிகளில் தான் முடியும். இந்த சைடு ஒரு எலும்பு இருக்கும், இந்த சைடு ஒரு எலும்பு இருக்கும். அதே மாதிரி மசில்ஸ் வந்து இந்த எலும்பில் ஆரம்பித்து அந்த எலும்பில் முடியும், இந்த எலும்பில் ஆரம்பித்து அந்த எலும்பில் முடியும். அப்படி இருக்கிறப்போ நம்ம போஸ்டர் மாறி மாறி உட்கார்றப்போ ஒரு சைடு மசில்ஸ் சுருங்க ஆரம்பிச்சது அப்படின்னா அது எந்த எலும்புகளில் அட்டாச் ஆகிருக்கோ கண்டிப்பாக அது டிஸ்க்லேயும் ஒரு மசில்ஸ் அட்டாச் ஆகிருக்கும்ல. அப்போது அந்த டிஸ்கில் மட்டும் அட்டாச் ஆகிருக்க மசில்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிஸ்கை வந்து வெளியே இழுக்க ஆரம்பிக்கும். அப்படி வெளியே இழுக்கிறப்போ என்ன ஆகும், டிஸ்க்கு ப்ரொட்ரூஷன், டிஸ்க்கு பல்ஜு எல்லாமே நம்ம உட்கார்ற பொசிஷன் மாறி உட்கார்றதுனாலையும் ஏற்படும், உருவாகும். அப்படி நம்ம நாள் பட நாள் பட இப்படி பண்ணிகிட்டு இருக்கப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு டிஸ்க் நம்மளுக்கு நகர்ந்து நகர்ந்து நம்மளுக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். அப்புறம் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அந்த ஆனுலார் ஃபைபர் இருக்குது பார்த்தீங்களா, அது முழுமையாக நம்மளுக்கு வந்து டேர் அவுட் ஆகி அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த ந நடுவில் இருக்கக்கூடிய அந்த திரவம் வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும். அது நல்லா லீக் ஆகி வெளியே தள்ளி வந்து ப்ரொலாப்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் நம்ம சொல்லுவோம். டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபுல்லுமே வெளியே வந்துருச்சு. டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகிடுச்சு அந்த கண்டிஷன்லாம் பார்த்திங்க அப்படின்னா போய் நரம்பை போட்டு நல்லாவே அழுத்த ஆரம்பிக்கும். உடனே அங்கே வலி வர ஆரம்பிச்சிடும், மரத்து போக ஆரம்பிச்சிடும் கால். அதுக்கப்புறமா டிஸ்க்கு ஹெர்னியேஷன் அப்படின்னா இன்னொரு டிஸ்க்கு போட்டு இன்னொரு இன்னொரு டிஸ்க் வந்து ஹெர்னியேட் பண்ணுறதுன்னா அடித்தள்ளி விடுறது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதிலலாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த போன் டென்சிட்டியே நம்மளுக்கு போய் அடி தள்ளி தள்ளி இருக்கும். இதிலலாம் அவங்களால காலையே எடுத்து வைக்க முடியாத அளவுக்குலாம் வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து உருவாகிறதும் நம்ம உட்கார்ற ஸ்டைல் நம்மளுக்கு மாறி போகிறதுனாலையும் டிஸ்க் பல்ஜ் பிரச்சனைகள் இதெல்லாமே உருவாக ஆரம்பிக்கும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம் அது இப்போ சரியாயிடுச்சு.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. ம் ஏழு எட்டு மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது. ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.